நடிகர் விஜய் தவெகவோட அந்த கட்சியோட தாக்கம் எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
அது நீங்க தான் சொல்லணும், தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்வார். இன்னொரு கட்சியை பற்றி, அதுவும் நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி யாராவது அதை விமர்சித்தால் அவர்களுக்கு பதில் சொல்லலாம். அனைத்து தரப்பு மக்களுக்கும், அது விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நெசவாளர்கள், மின் மின்துறை ஊழியர்கள் என அனைத்து தரப்பு ஊழியர்களும், ஏன் மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு தேர்தல் சொன்ன தேர்தல் நேரத்தில் நீங்க வாக்குறுதியாக சொன்னதை நிறைவேற்றுங்கள் என்று போராடி சாலைக்கு வராதவர்களே இல்லை என்கிற சூழ்நிலையும், தமிழ்நாடு இதுவரை இப்படி ஒரு மோசமான ஒரு மக்கள் நலனில் அக்கறை அக்கறை இல்லாத ஒரு குடும்ப நலனை மாத்திரம் குறியாக கொண்ட ஒரு ஆட்சியாக நடைபெறுகிறது. இதற்கு நல்ல முடிவை இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள். இன்னும் சொல்ல போனா கூட்டணி கட்சியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் சிபிஎம் தலைவரே, மாநில தலைவர் சண்முகமே, சண்முகம் தான் அவரு, சண்முகம் அவர்களே இன்னைக்கு நேற்று தொலைக்காட்சியில பேட்டி பார்க்கிற இந்த ஆட்சி அடுத்த தேர்தலை தைரியமாக சந்திக்கணும்னா திமுக எல்லா சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்கிற அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கிறது.
பாஜக கூட்டணியில சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு. அந்த சர்ப்ரைஸ் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு ஒரு பேசு பேசு பொருள் இருக்கு. அது என்ன சார்? அது
என்ன சர்ப்ரைஸ்? அண்ணா, நாங்க ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில இருக்கோம், வேற சர்ப்ரைஸ் என்னன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ammk நிலைப்பாடு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அதிமுக
நாங்க இருபத்தி நாலு பொது தேர்தலில் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால்தான் நாட்டிற்கு வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் உகந்தது என்கிற முறையில நாங்கள் அந்த கூட்டணியில இருக்கின்றோம். தேர்தலில் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
பாஜக ஆட்சி தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதிமுக ஆட்சி அவள் அவங்க கூட்டணி ஆட்சியும் இருக்காதுன்னு annamalai சொல்லியிருக்காரு.
ஒவ்வொருவரும் அவரவர் கருத்து சொல்லுவாங்க. அதுக்கு நயினார் நாகேந்திரன் தான் நீங்க கேட்கிற, அவர் தான் பதில் சொல்லுவார். அதுக்கெல்லாம்.
முருகன் மாநாடு சார், முருகன் மாநாடு
ஆமா, மாநாடு இருபத்தி ரெண்டு நடக்குது.
அது ஒரு பே பேச்சா போயிட்டு இருக்கு.
ஆனா ஒரு மாநாடு
அது ஆன்மீக மாநாடு இல்ல அரசியல் மாநாடுன்னு திமுக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அது ஆன்மீக மாநாடு தான், அரசியல் சார்ந்தவர்கள் நடத்துறதுனால அது அரசியல் மாநாடாகத்தான் சொல்லுவாங்க. ஆனா தமிழ் கடவுள் முருகனுக்கான ஆன்மீக மாநாடு அது. அது என்னவென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சரி,
நடிகர் விஜய் தவெகவோட அந்த கட்சியோட இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதோட தாக்கம் எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
அது நீங்க தான் சொல்லணும், தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்வார்.
நீங்க உங்க கருத்துப்படி கேட்கலாம்.
ஏன் என் கருத்துன்னு இல்ல இல்ல அதாவது இன்னொரு கட்சியை பற்றி, அதுவும் நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி யாராவது அதை விமர்சித்தால் அவர்களுக்கு பதில் சொல்லலாம்.
நீங்க நாளைக்கே கூட்டணி அமைக்க வேண்டியது.
நம்மை பற்றி எதுவும் சொல்லாத ஒரு கட்சியை பார்த்து நாம் ஏன் விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.